உதவி செய்வதற்கு பணம் முக்கியமா அல்லது மனம் முக்கியமா? அதை நீங்கள் முன் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த கதைக்குள்ளே போயிடலாம் வாங்க. உதவி செய்வதற்கு பணம் முக்கியமா அல்லது மனம் முக்கியமா என்றால் மனம்தான் முக்கியம் என்பதே நமது பதிலாக இருக்கும். நாம் பிறருக்கு ஏதேனும் பொருட்களை கொடுக்கும் பொழுது பெறுபவர்களுக்கு தேவைப்படும் பொருட்களை கொடுக்க வேண்டுமா அல்லது நம்மிடம் தேவைக்கு அதிகமான அபரிதமான உள்ளவற்றை கொடுக்க வேண்டுமா என்பது சிக்கலான ஒரு கேள்விதான். நம்முடைய உதவி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பின்வரும் மகாபாரத கதை தெளிவாக விளக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு நாள் அர்ஜுனனுக்கு மிகப்பெரிய சந்தேகம் ஒன்று ஏற்பட்டது. நம்முடைய சகோதரன் தர்மன் அனைவருக்குமே கொடை வழங்குகிறான். அதற்கு ஏற்றாற் போல சகோதரனுடைய பெயரே தர்மன் என இருக்கிறது. கர்ணனும் கொடை வழங்குகிறான். அவ்வாறு இருக்கும் பொழுது கர்ணனை மட்டும் கொடைவள்ளல் என உலகம் கொண்டாடுகிறதே, இது எவ்வாறு என்ற தனது சந்தேகத்தை கிருஷ்ணனிடம் சென்று அர்ஜுனன் வினாவினான். கிருஷ்ணன் மென்மையாக சிரித்து கொண்டே, சரி அர்ஜுனா, உன் சந்தேகம் நியாயமானதே. யார் உண்மையான கொடைவள்ளல் என்பதை நாம் ஒரு சோதனை மூலம் கண்டறியலாம் என்றார். சோதனை தொடங்கியது. கிருஷ்ணன் தன்னுடைய சக்திப்பால் தொடர்ச்சியான மழையை பொழிய செய்தார். தொடர் மழை ஆரம்பித்து சில நாட்களுக்கு பிறகு கிருஷ்ணரும் அர்ஜுனரும் வறியவர்களைப் போல வேடமிட்டு தர்மனுடைய அரண்மனைக்கு சென்றனர். அரசவையில் தர்மனை பலவாறு புகழ்ந்து கூறினார் கிருஷ்ணர். அதை கேட்டு மகிழ்ந்த தர்மர், உங்கள் இருவருக்கு என்ன பரிசில் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணன், எங்கள் வீட்டில் உணவு சமைக்க தேவையான பொருட்கள் அனைத்தும் இருக்கின்றன. ஆனால் அவற்றை சமைப்பதற்கு தேவையான விறகுகள் தான் எங்களிடம் இல்லை. தொடர் மழையால் விறகுகள் அனைத்தும் நனைந்து விட்டன. எனவே நீங்கள் எங்களுக்கு விறகுகள் தந்து உதவினால் உபயோகமாக இருக்கும் என்றார். அதை கேட்ட தர்மன் சோகத்துடன், பொன் பொருள் என எது கேட்டாலும் என்னால் உடனே தந்துவிட முடியும். ஆனால் நீங்கள் நான் தர இயலாதவை கேட்டீர்கள். இந்த அரண்மனையில் உள்ளோருக்கு சமைக்க தேவையான விறகுகள் மட்டுமே இங்கே இருக்கின்றன. அவையும் தற்போது தீர்ந்து போய்விட்டன. நான் எனது படையை விறகு சேகரிக்க அனுப்பியுள்ளேன். எனவே நீங்கள் மழை ஓயும் வரை உங்கள் குடும்பத்துடன் அரண்மனைக்கு வந்து தினமும் 3 வேளை விருந்துண்ண செய்யலாம் என்றார். பிறகு வருவதாக கூறிவிட்டு அர்ஜுனனும் கிருஷ்ணரும் அரண்மனையை விட்டு வெளியே வந்தனர். அர்ஜுனன் கிருஷ்ணனிடம், என்னுடைய சகோதரர் கூறியது சரிதான். இந்த மழையில் எவராலும் விறகுகள் தானமாக அளிக்க முடியாது. ஆனால் பொன் பொருள் என நாம் எதை கேட்டாலும் அதை தர தர்மர் தயாராக இருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த மழைக்காலத்தில் அவர் ஒரு குடும்பத்திற்கு முழுக்க உணவளிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார். எனவே அவர் சிறந்த கொடைவள்ளல் தானே என்றார். அதை கிருஷ்ணர் சிரித்து கொண்டே, பொறு அர்ஜுனா, கர்ணனை சோதித்து பார்த்துவிட்ட பிறகே இறுதி முடிவுக்கு நாம் வரலாம். நாம் கர்ணனிடம் விறகுகளை கொடையாக கேட்கலாம். அவன் என்ன செய்கிறான் என்று பார்க்கலாம் என்றார். அடுத்ததாக கிருஷ்ணரும் அர்ஜுனரும் மாறு வேடத்தில் கர்ணனிடம் சென்றனர். கிருஷ்ணன் கர்ணனை புகழ்ந்து கூறுகிறார். மகிழ்ந்த கர்ணன் கிருஷ்ணனிடம் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர், எனது வீட்டில் உணவு சமைப்பதற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்கின்றன. ஆனால் தொடர்ச்சியாக மழை பெய்தது வருவதால் விறகுகள் அனைத்தும் நனைந்து விட்டன. சமைப்பதற்கு விறகுகள் தான் இல்லை. எனவே எங்களுக்கு விறகுகள் தற்போது அவசியம் தேவை என்றார். உடனே கர்ணன் சற்றும் யோசிக்காமல் தன்னுடைய வில்லை எடுத்து அம்பை நாணிலேற்றி அந்த அரண்மனையில் உள்ள கதவுகளையும் ஜன்னல்களையும் நோக்கி செலுத்தினார். அவை அனைத்தும் உடைந்து கீழே விழுந்தன. அவற்றை கையில் ஏந்தி வந்து கிருஷ்ணனிடம் கொடுத்து கர்ணன், இதை பயன்படுத்தி உணவு சமையுங்கள் என்று கொடுத்துவிட்டு சென்று விட்டார். விறகுகள் பெற்ற கிருஷ்ணன் புன்னகையுடன் அர்ஜுனனை பார்த்தார். அர்ஜுனன் அதிர்ச்சியில் உறந்தி போய் நின்றான். உண்மையிலேயே கர்ணன் தான் கொடைவள்ளல் என்பதை அர்ஜுனன் ஒப்புக்கொண்டான் என இக்கதை முடியும். நம்மிடம் பணமே இல்லை, பிறர் கேட்கக்கூடிய பொருட்களும் இல்லை. நாம் எவ்வாறு கொடுப்பது என்றால் மனம் இருந்தால் எதுவும் சாத்தியமே. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பதை இந்த மகாபாரத கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் நம்மிடம் இருப்பதை அளிப்பதை விட ஒருவருக்கு தேவையானதை அளிப்பதே சிறந்த தானம் என்ற நீதியும் இந்த கதை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. இந்த கதையில நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் பணம் என்பது மனிதர்கள் அனைவருக்கும் பொதுவான தேவையாகவே காலம் காலமாக நீடித்து கொண்டு வருவது நாம் மறந்துவிட முடியாது. ஏனென்றால் பணமில்லையே எதுவும் வாங்க முடியாது. நம்மிடம் அதிகமாக உள்ளது என்பதற்காக சர்க்கரை வியாதிக்காரனுக்கு இனிப்பு கொடுக்க முடியாதல்லவா? அவர்களுக்கு என்ன தேவையோ அதைத்தான் கொடுக்க வேண்டும். தேவையானதை கொடுக்கும் போதுதான் அந்த உதவி பயனுள்ளதாக அமையும். இல்லாவிடில் நாம் செய்யும் உதவிகள் அனைத்துமே விழலுக்கு இறந்த நீராக எந்த பயனின்றி வீணாகி போய்விடும். பசியால் தவிப்பருக்கு மருந்துகளை பெட்டி பெட்டியாக கொட்டி கொடுத்தாலும் பயன் ஏதும் ஏற்பட போவதில்லையே. எந்த ஒன்றையும் தனக்கு என இறுக்கி வைத்து கொண்டிருப்பது பயனற்றது. தேவைக்கு அதிகமாக நம்மிடம் உள்ளதை இந்த உலகில் வேறு யாருக்கேனும் அவசியம் தேவைப்படும். அவற்றை அவர்களுக்கு அளிப்பதும் நம்மிடம் உள்ள பொருட்கள் தேவைப்படாதவர்களுக்கு அவர்கள் விரும்பும் பொருட்களை அவற்றை மாற்றிக் கொடுப்பதும் மனித வாழ்வின் அடிப்படை அறமாகும். பிறருக்கு உணவு அளிக்கிறோம் என்றால் கூட நாம் எத்தகைய தரமுள்ள ருசியுள்ள உணவை விரும்பி உண்போமோ அத்தகைய உணவையே அளிக்க வேண்டும். பயன்படாத அல்லது கெட்டுப்போன உணவை பிறருக்கு அளிப்பது நியாயமாக இராது. அது உண்மையான அன்னதானமும் ஆகாது. ஒருவருக்கு உதவி செய்கிறோம் என்றால் அவருக்கு என்ன தேவை என்பதை அறிந்து கொள்வதே உதவுவதில் முதல் படியாகும். ஒருவன் தன்னிடம் மிகுதியான உள்ள பொருட்களை பிறருக்கு அளிப்பதை விட பிறர்களில் தேவையறிந்து தன்னலமின்றி செய்யக்கூடிய உதவியே உயர்ந்தது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தானம் என்று நாம் செய்யும் தானம் பிறர் நாம் கெட்டுப்போன பொருட்களை பிறருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதையில சொல்றாங்க. நம்ம சாப்பிட்ற ருசிச்சு சாப்பிட்ற அந்த பொருளை கொடுப்பது தான் சிறந்த தானம் அப்படிங்கிறத இந்த கதையின் மூலம் நம்ம அறிஞ்சு இனிமேலாவது நாம் கொடுக்கும் தானங்கள் எல்லாமே நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடிய தானங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.